கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று அக்டோபர் 7. இனி பூமி இருக்கும் வரை யாராலும் மறக்கவே முடியாத தினமாக இது மாறிவிட்டது. அதே நேரம் அநேக தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்ற போகிற தினமாக 2023 அக்டோபர் 7 அமைந்துவிட்டது. 2 வருஷங்களாகியும் இன்னும் போர் நிறுத்தம் ஏற்படவில்லை. இந்த யுத்தத்தின் மூலமாக அநேக தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிவிட்டன, இனியும் நிறைவேற போகிறது. காசா மண்மேடாகும், காசா குடியேற்று போகும், காசா மொட்டையடிக்கப்படும் என்கிற தீர்க்க தரிசனங்கள் நம் கண்களுக்கு முன்பாகவே நிறைவேறிவிட்டது. எல்லா குடியிருப்புகளும் அழிக்கப்பட்டு விட்டது. தற்காலிக கூடாரங்களில் எதுவுமே இல்லாமல் காசாவின் மக்கள் அங்கும் இங்கும் காசாவுக்குள்ளேயே நாடோடிகளாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். 100 வருஷங்களுக்கு முன்பாக ஜோர்டானிலும் லிபியாவிலும் எகிப்திலும் இருந்து நாடோடிகளாக இஸ்ரேலுக்குள் பஞ்சம் பிழைப்பதற்காக வந்து நுழைந்த அம்மோனிய மோவாபிய இனத்தவர்களாகிய தற்போதைய காசா மக்கள் இஸ்ரேலை ஆக்கிரமித்துக் கொண்டு தங்களை தாங்களே பாலஸ்தீனியர்கள் என்று அழைத்து கொண்டு இஸ்ரேலில் உள்ள ஒவ்வொரு யூதனையும் கொன்று அழித்துவிட்டு இஸ்ரேல் என்கிற நாட்டை உலக வரைபடத்தில் இருந்தே இல்லாதபடி செய்வோம் என்று உறுதியேற்று அக்டோபர் 7 இஸ்ரேலை தாக்கினார்கள். இஸ்ரேலின் அப்பாவி குடிமக்களை தாக்கினார்கள். ஆனால் இஸ்ரேலின் தேவன் அவர்களை குடியேற்று போக பண்ணிவிட்டார். இனி 15 வருஷங்கள் கழித்தால் கூட காசாவை திரும்ப கட்டவே முடியாது என்று கணிக்கப்படுகிறது. இஸ்ரவேலே, உன் சத்ருவுக்கு நான் சத்ருவாய் இருப்பேன் என்று தேவனாகிய கர்த்தர் கூறியது போல 2023 அக்டோபர் 7 இஸ்ரேலை தாக்கியவர்களில் இன்று யாரும் உயிருடன் இல்லை. கிட்டத்தட்ட 68,000 காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று உலகத்திற்கு சொல்லப்பட்டாலும் மண்ணோடு மண்ணாக 3 லட்சத்திற்கும் அதிகமானோர் புதைந்து போய்விட்டதாக நம்பப்படுகிறது. நொறுக்கப்பட்டு இடிக்கப்பட்டு விட்ட கட்டிட இடிபாடுகளுக்கு அடியில் அவர்கள் புதைந்து போனதாகவும் அந்த எண்ணிக்கை எத்தனை லட்சம் பேர் என்று யாராலும் கணக்கிடவே முடியாது என்றும் கூறப்படுகிறது. அந்த கட்டிட இடிபாடுகளை அகற்றவே எத்தனையோ வருஷங்கள் ஆகும், அது சாத்தியமற்றது என குறிப்பிடப்படுகிறது. படுகாயமடைந்து எந்த மருத்துவ உதவியும் இன்றி குத்துயிராய் இருப்பவர்கள் அங்கே எத்தனையோ லட்சம் பேர் உள்ளனர். கிட்டத்தட்ட 1000 கிலோ எடையுள்ள 15,000 பங்கர் பஸ்டர் குண்டுகளை போட்டு காசாவின் கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு விட்டன. அணுகுண்டு மாத்திரம்தான் இஸ்ரேல் இன்னும் காசாவில் பயன்படுத்தவில்லை. அதை தவிர அத்தனை நவீன குண்டுகளையும் பாஸ்பரஸ் கொத்து குண்டுகளையும் ஏவுகணைகளையும் இஸ்ரேல் இராணுவம் காசாவில் போட்டு முழுவதும் அழித்து விட்டது. இனி அங்கே எதுவும் மிச்சமில்லை. காசாவின் கொஞ்ச நஞ்ச விளைநிலங்களிலும் இனி எதையுமே பயிரிட முடியாது. நிலம் முழுவதும் குண்டுகள் வீசப்பட்டு விஷமாகி பாழாக்கப்பட்டு விட்டது. இனி எதையும் அங்கே விதைக்க முடியாது, முளைக்கவும் செய்யாது. இவை அனைத்திற்கும் யார் காரணம்? நிச்சயமாக இஸ்ரேல் காரணம் அல்ல. காசா மக்களுக்கு உணவு, தண்ணீர், மின்சாரம் எல்லாம் இஸ்ரேல் தான் கொடுத்து கொண்டிருந்தது. இப்போதும் இஸ்ரேல் தான் கொடுக்கிறது. ஐநா சபையும் அமெரிக்காவும் ஐரோப்பிய அரேபிய பணக்கார நாடுகளும் கொடுத்த ஏராளமான நிதி உதவியில் எந்த வேலையும் செய்யாமல் நன்றாக இலவசமாக சாப்பிட்டு கொண்டு அவர்கள் கட்டி கொடுத்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் சகல வசதிகளோடும் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் அந்த திரளான நிதி உதவியை பயன்படுத்தி இஸ்ரேல் நாட்டையும் யூதர்களையும் அழித்துவிட வேண்டும் என்று வஞ்சகமாக திட்டமிட்டு நிலத்துக்கு அடியில் 460 கிலோமீட்டர் நீளத்திற்கு பெரிய பெரிய சுரங்கங்களை தோண்டி அவைகளில் ஈரான் போன்ற தீவிரவாத நாடுகளிலிருந்து ஏராளமான ஆயுதங்களை வாங்கி இஸ்ரேலை அழிப்பதற்காக பதுக்கி வைத்து ஹமாஸ் தீவிரவாதிகளும் அந்த குழிகளுக்குள் பதுங்கி கொண்டார்கள். மொத்த காசா நிலப்பகுதியே வெறும் 60 கிலோமீட்டர் தான். அந்த 60 கிலோமீட்டர் நிலப்பகுதிக்கு கீழே முழுவதும் வளைத்து வளைத்து அடுக்குமாடி குடியிருப்புகள், மசூதிகள், ஆஸ்பத்திரிகள் எல்லாவற்றிற்கும் அடியில் 450 கிலோமீட்டர் நீளத்திற்கு சுரங்கம் தோண்டியிருந்தார்கள். காசா மக்களின் முழு ஒத்துழைப்போடு தான் இதை செய்தார்கள். அந்த தீவிரவாதிகள் ஒன்றும் வானத்திலிருந்து வரவில்லை. அந்த காசா மக்களின் சொந்த குடும்ப உறுப்பினர்கள் தான். சிறு வயதிலிருந்தே அங்கு எல்லா பிள்ளைகளுக்குமே பள்ளிக்கூட பாடத்திட்டத்தில் யூதர்களை அழித்தால், அதாவது யூதர்களை அழித்தால் அவர்களுடைய அந்த இஸ்லாமியர்களுடைய தெய்வத்திற்கு சேவை செய்வதாகவும் யூதர்களை கொல்ல வேண்டும் என்பதையே குழந்தை பருவத்திலிருந்தே காசாவில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய விதத்தில் நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை கைவிடாதிருப்பான் என்று பரிசுத்த வேதவசனம் சொல்கிறது. ஆனால் காசாவில் இருக்கிற ஒவ்வொரு தாயும் தகப்பனும் தன் பிள்ளைக்கு யூதனை எப்படி கொல்ல வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதின் விளைவு அங்கு அத்தனை பேருமே தீவிரவாதிகளாக இருக்கிறார்கள். இஸ்ரேலின் பெண்களையும் குழந்தைகளையும் முதியவர்களையும் பிடித்து சென்று காசாவின் மக்களுடைய வீடுகளில்தான், அவர்கள் மத்தியில்தான் பணைய கைதிகளாக மறைத்து வைத்தார்கள். அப்போது அங்கிருந்த காசா பெண்கள் அந்த யூத பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் இரக்கம் செய்தார்களா? பாவம், இவர்களை விட்டுவிடுங்கள் என்று அந்த தீவிரவாதிகளிடம் கூறினார்களா?
இன்று வரை காசாவின் பொதுமக்களில் ஒருவர் கூட அந்த பணைய கைதிகளை விட்டுவிடுங்கள் என்று யாருமே கூறவில்லை. அவர்களால் யூதர்களை அழிக்க முடியவில்லை, அவ்வளவுதான். இப்போது தாங்கள் அழிந்து போவதால் கூக்குரல் இடுகிறார்கள். அவர்களால் முடிந்திருந்தால் முழு இஸ்ரேலையும் அழித்திருப்பார்கள். அதுதான் காசா மக்களின் லட்சியமாகும். பிறகு யார் பாவம், யார் அப்பாவி மக்கள், தேவன்தான் அறிவார். 2023 அக்டோபர் 7 காசாவிலிருந்து ஹமாஸ் தீவிரவாதிகள் 4000 பேர் மற்றும் இப்போது அப்பாவிகள் என்று உலகத்தால் பரிதாபப்படுகிற காசாவின் ஆண்கள், பெண்கள், சிறு பிள்ளைகள் கூட கிட்டத்தட்ட 2000 பேர், மொத்தமாக 6000 பேர் இஸ்ரேலுக்குள் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கும் அதிகமாக ஊடுருவி வந்து நிராயுத பாணிகளாய் இருந்த அப்பாவி யூத பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என 1500 பேரை ஒரே நாளில் கொன்று போட்டு பெண்களை அரைகுறை ஆடைகளோடு பிடித்து 3 மாத குழந்தைகளை கூட 80-90 வயதில் உள்ளவர்களை கூட இரக்கம் இல்லாமல் அவர்கள் பயந்து கெஞ்ச கெஞ்ச ஈவு இரக்கமின்றி சுட்டு கொன்று பயந்து போய் பாத்ரூமில் போய் ஒளிந்தவர்களை கூட தேடி தேடி கொன்று போட்டு 300 பேர் வரை பிடித்து சென்று இன்று வரை அநேகரை அவர்கள் விடாமல் வைத்திருக்கிறார்கள். பெண்களை சரியான ஆடைகள் கூட இல்லாமல் ரத்தம் வழிய வழிய திறந்த வெளி வாகனத்தில் வைத்து காசா முழுவதும் ஊர்வலமாக சுற்றி வேடிக்கை காட்டி அதை லைவாக முழு உலகத்திற்கும் ஒளிபரப்பி அந்த வாகனங்களுக்கு முன்பாக நின்று செல்ஃபி எடுத்து காசாவின் பெண்கள், சிறுவர்கள், ஆண்கள் எல்லோரும் ஆடி பாடி ஸ்வீட் எடுத்து கொண்டாடினார்கள். தங்கள் வீரத்தை இப்படி காண்பித்தார்கள். இப்போது யூதன் தன் வீரத்தை காண்பிக்கிறான், அதன் பலனை அனுபவிக்கிறார்கள். சந்தோஷமாக கூறவில்லை. 5000 ஏவுகணைகளை ஒரே நாளில் இஸ்ரேல் மீது ஏவினார்கள். இஸ்ரேலின் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு உள்ள வீடுகளில் உள்ள பொருட்களை இதே காசாவின் அப்பாவிகள் என்று சொல்லப்படுகிற பொதுமக்கள் தான் அன்று கொள்ளையடித்து கொண்டு போனார்கள். இன்னும் அவர்கள் செய்த கொடுமைகளை நாம் ஓபனாக சொல்லக்கூட முடியாது. ஹிட்லர் என்கிற சர்வாதிகாரியினால் 60 லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பிறகு 2023 அக்டோபர் 7 ஹமாஸ் தீவிரவாதிகளின் தாக்குதலால் தான் அதிக யூதர்கள் வரலாற்றில் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. வல்லரசு நாடுகளே இஸ்ரேலை தொட பயப்படும். காரணம், இஸ்ரேலின் டெக்னாலஜி, உளவுத்துறை, பொருளாதாரம், இராணுவம் எப்படிப்பட்டது என்று எல்லோருக்குமே தெரியும். அது மாத்திரமல்ல, உலகம் முழுவதிலும் உள்ள அத்தனை பெரிய பெரிய நிறுவனங்களும் கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் முதற்கொண்டு அத்தனை தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் யூத முதலாளிகள் உடையது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டை ஒரு சிறிய அகதிகளாக இருக்கிற, அதுவும் இஸ்ரேலின் தயவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களால் தொட முடியுமா? தொட்டதின் விளைவுதான் இது. எல்லாவற்றிற்கும் மேலாக இஸ்ரவேலின் தேவன் அவர் சர்வ வல்லமையுள்ளவர். அவர் இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவன், சேனைகளின் கர்த்தர். அவர் சும்மா விடுவாரா?
இஸ்ரேலை உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று கர்த்தர் சொல்கிறார். இப்போது எல்லாம் முடிந்தது. இப்போது இஸ்ரேலில் 7 நாட்கள் கூடார பண்டிகை நடந்து கொண்டிருக்கிறது. இதே போல் 2023 அக்டோபர் 7 சனிக்கிழமை யூதர்களின் பிரதான ஓய்வு நாள் பண்டிகை தினத்தன்றுதான் அவர்கள் இஸ்ரேலை தாக்கினார்கள். இராணுவ வீரர்கள், காவலர்கள் எல்லோரும் பண்டிகை விடுமுறைக்காக சொந்த ஊர்களுக்கு சென்று விட்டார்கள். அயன்டோம் எல்லாம் ஆஃப் மோடில் இருந்தது. திருடன் திட்டமிட்டு அந்த பண்டிகை நாளை தேர்ந்தெடுத்து இஸ்ரேலை தாக்கினார்கள். இஸ்ரேல் இராணுவத்தினரோடு நேரடியாக மோத முடியாததால் அப்பாவி பொதுமக்களை தாக்கி கொன்றார்கள். அது மாத்திரமல்ல, இஸ்ரேலில் யுத்தம் நடக்கும்போது இஸ்ரேல் இராணுவம் தங்கள் பொதுமக்களை அண்டர் கிரவுண்ட் பங்கருக்குள் மறைத்து வைத்துவிட்டு இராணுவத்தினர் வெளியே நின்று யுத்தம் செய்கிறார்கள். ஆனால் காசாவில் ஹமாஸ் தீவிரவாதிகள் காசாவின் மக்களை வெளியே விட்டுவிட்டு அந்த தீவிரவாதிகள் நிலத்துக்கு கீழே சுரங்கங்களில் போய் பதுங்கிக் கொள்கிறார்கள். எப்படி பாருங்கள், ஒரு நாட்டின் இராணுவத்தினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். சகரியா 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தின்படி மேய்ப்பனை வெட்டு மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்கிற வசனத்திற்கேற்ப இஸ்ரேல் இராணுவத்தினரும் தலைவர்களும் திட்டமிட்டு ஹமாஸின் அத்தனை தலைவர்களையும் கொன்றுவிட்டார்கள். அது மாத்திரமல்ல, ஹமாஸுக்கு உடந்தையாக வந்த லெபனானின் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள், ஏமனின் ஹூத்தி தீவிரவாதிகள் எல்லோரையும் மொத்தமாக இஸ்ரேல் இப்போது அடித்து ஒடுக்கி வைத்திருக்கிறது. அந்த ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளில் 5000 பேர் என்ற பேஜர் வெடிப்பு உலகத்தில் யாருமே இதுவரை மறக்கவே முடியாது. சிரியாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியதே இஸ்ரேல் தான். இவை எல்லாவற்றிற்கும் காரணமான ஈரானின் நிலை இப்போது என்னவென்று எல்லோருக்குமே தெரியும். ஈரானின் எல்லா அணு விஞ்ஞானிகளையும் எல்லா இராணுவ தளபதிகளையும் இஸ்ரேல் அழித்து விட்டது. ஈரானில் யார்தான் மொசாட் உளவாளி, யார்தான் பொதுமக்கள் என்று வித்தியாசம் காண முடியாத அளவுக்கு ஈரானின் நிலை மிக மிக பரிதாபமாக இப்போது இருக்கிறது. இதற்கிடையில் உலகமே இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. அக்டோபர் 7 தாக்குதலின் மூலமாக சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ளபடி சகல ஜாதியாரும் எருசலேமுக்கு எதிராக கூட்டம் கூடுவார்கள். இஸ்ரேலை சுற்றி இருக்கிற எல்லா தேசத்துக்கும் எருசலேமை பாரமான கல்லாக்குவேன், அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள் என்கிற தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி இருக்கிறது. அக்டோபர் 7 தாக்குதலுக்கு ஹமாஸ் தீவிரவாதிகள் அல் அக்ஸா வெள்ளம், அல் அக்ஸா ஃபிளட் என்றுதான் பெயரிட்டிருந்தார்கள். அல் அக்ஸாவின் பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த யுத்தத்தின் மூலமாக இனி அல் அக்ஸா மசூதி இருக்கிற இடத்தில் மூன்றாம் தேவாலயம் கட்டப்படும். மேலும் அதன் தொடர்ச்சி இனி கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய பெரிய யுத்தம் வரை நீண்டு செல்லும். முதலில் இயேசு வருவார், அதற்கு பிறகு அந்திகிறிஸ்து வருவான். அதுவரை இனி அக்டோபர் 7 எஃபெக்ட் செல்லும், நிச்சயமாக அதன் விளைவு இருக்கும். அமைதி பேச்சுவார்த்தை எகிப்தில் நடக்கிறது. ஆனாலும் இஸ்ரேல் தாக்கி கொண்டேதான் இருக்கிறது. அமைதி ஏற்பட்டாலும் அது நிச்சயம் நீடிக்காது.
வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 11ஆம் 12ஆம் வசனங்களில், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருப்பவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு சொல்கிறார். ஆமீன்.